பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணின சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
ஐயா எனக்கு ஓசிடி ப்ராப்ளம் இருக்குது.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரினா ஏதாச்சும் ஒரு ஒர்க்கு பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னீங்கன்னா அந்த க கம்ப்ளீட்டாக அந்த ஒர்க்கு அப்படியே லாக் ஆகிட்ட மாதிரி. அது பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நம்ம செஞ்சிட்ருக்கிற ஒர்க்காக தான் இருக்கும், சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக லாக் ஆகிடும். லாக் ஆகிட்டு அதை பற்றி எனக்கு யோசனை வந்துகிட்டே இருக்கும், எப்படி செய்கிறது எப்படி செய்கிறது அப்படின்ற.
இப்போ உங்கள் ஓசிடி ப்ராப்ளம் வந்து அகமா புறமா?
அது வந்து அகம்தான் ஐயா, ஒன்றும் பண்ணக்கூடாது தான் இல்லைங்க.
இப்போ அகத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்? அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடுங்க. அதில் வந்து நீங்கள் குறை கண்டுபிடிக்காதுங்க.
அதை பற்றி இப்போ ஒரு டீம் ஒர்க்கு அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க் இருக்கும்.
உங்கள்
எனக்கு அது மொத்தமாகவே லாக் ஆன மாதிரி ஆயிடுதுங்க. அதை பற்றி ஒரு எப்படி செய்கிறதுன்றது மொத்தமாக அப்படியே மறந்து போனோமா, அப்படியே லாக் ஆன மாதிரி ஆயிடுது.
நீங்கள் அந்த பக்கமே திரும்ப லாக் ஆனால் ஆயிட்டு போட்டோம், நீங்கள் அந்த பக்கமே திரும்ப வேண்டாம். அது எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
அது ஒரு பயமாக இருக்குங்க ஐயா. அப்போது நம்ம நேரம் நம்ம டீமு ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லாமல் போயிடுமோ அப்படின்னு.
அதை உங்கள் கவனம் எங்கே இருக்கணும்னு சொன்னால் செய்ய வேண்டிய வேலையில் தான் இருக்கணும். இப்போ இது வந்து ஓசிடி ப்ராப்ளங்கிறது உங்களோட சார்ந்தது. உங்கள் மேலே திரும்பி லாக் ஆகிட்டு தான்.
இப்போது தெளிவாக இருக்குங்க ஐயா. இப்போது ஐயாவெல்லாம் சொன்னாங்க, இப்போ தெளிவாக இருக்குது.
ம் ம்
நான் ஒரு ஃபோர் இயர்ஸாக வீடியோஸ்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன், உங்களோட வீடியோஸ்லாம். அதை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும்.
இல்லை, அதாவது இது வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து ஒரு மிஸ் அலைன்மெண்ட் ஆகிருக்கு. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இருந்து டீல் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட உங்களை சரி பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. உங்களை சரி பண்ணணும்னு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதை அப்படியே விட்டுருங்க. அது அகம்னிட்டு எடுத்துக்கிடுங்க. புறத்தில் உள்ள வேலையை மட்டும் உங்கள் கவனத்தை செலுத்துங்க. இது அந்த பக்கம் உங்களுக்கு கஷ்டமான பகு பகுதிகள் இருக்குது, சரி பண்ண வேண்டிய பகுதி இருக்குன்னுட்டே எடுக்க வேண்டாம்.
இப்
இது தானாகவே சரியாயிருன்ட்டு விட்டுருங்க விட்டுருங்க.
அந்த மாதிரி நேரத்தில் புறத்தில் வேறு ஏதாவது செய்ய
புறத்தில் வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வேலை இல்லை, வேறு ஏதாவது நீங்கள் வேலையை நீங்கள் வேறு ஏதாவது ஒரு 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 டிவியை பாருங்கள், அல்லது ஒரு சினிமாவை பாருங்கள், அல்லது ஏதாவது ஒரு இதில் எங்கேஜ் பண்ணிக்கிடுங்க. புறத்தில் வேலை இருந்தால் வேலையை பாருங்கள், வேலை இல்லைன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை எங்கேஜ் பண்ணிக்கிடுங்க. உங்களை எங்கேஜ் பண்ணாது, உங்களை நல்லா வச்சுக்கிறதுக்கான எந்த முயற்சியும் வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒவ்வொரு முகாம்லையுமே கூட ஒரு கடைசி ரெண்டு நாள் மட்டும் வர்ற மாதிரி கூட பார்த்துக்கிடுங்க. அப்படியே உங்களை அறியாமல்.
நான் மெயின் இங்கே ஊரில் இருக்கிறது இல்லைங்க ஐயா, நான் ஆர்மியில் இருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த் ஒன் டைம் தான் இங்கே வர மாதிரி இருக்கும்.
ம் ம்
அதுவுமே இப்போ பார்த்தீங்கன்னா நான் பார்டரில் இருக்கனால அந்த கேமரா ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு முன்னே உங்கள் வீடியோ பார்த்துட்ருப்பேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது வீடியோ பார்த்தோன்னா ஒரு நார்மலாக ஆகிடும் ஓரளவுக்கு.
ம்
இப்போ ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக அது அதுவும் பார்க்க முடியறதில்ல.
ம்
அதனால தான் ஒரு ரொம்ப ஒரு இதாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல்.
இல்லை, அதை நீங்கள் அந்த மாதிரி இதெல்லாம் பாருங்கள், பார்த்து பார்க்குறதுக்கு ஒரு டைமை ஏற்படுத்திக்கிடுங்க.
இல்லை, மொபைல் யூஸ் பண்ணக்கூடாதுங்க ஐயா, அதுதான் பிரச்சனை.
ம்.
இப்போது புக்ஸ் வாங்கியிருக்கு, புக்ஸ் எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ண.
சரி சரி.
அது பார்த்துட்டு இருக்கிற ஓரளவுக்கு நல்லாவே அப்படியே போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு புரிதல் இருந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது ஒன் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக பார்க்க முடியல. லீவில் வந்தால் தான் யூஸ் பண்ணுவோம் மொபைல். அதனால தான் ஒரு இதாக இருக்குது.
அதாவது நாங்கள் வந்து ஒரு இறை அருள் தியானம்னுட்டு ஒரு தியானம் சொல்லியிருக்கிறோம். அந்த இறை அருள் தியானத்தை நீங்கள் மேக்சிமம் அதை இறை அருள் தியானத்தை நீங்கள் எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம் தியானம் அது கேள்விப்படலைங்கய்யா.
இறை அருள் தியானத்தை கேள்விப்படல. இப்போ நீங்கள் தியான முகாம் இதாக இந்த முகாம் அட்டன் பண்ணுறீங்களா?
ஆ எப்போ வருதுங்கய்யா?
இப்போ அடுத்த அடுத்த வாரத்தில் வருது.
சரிங்கய்யா, முடிஞ்சால் இன்னொன்று டென் டேஸ் இருக்குங்கய்யா லீவு.
வந்ததுன்னா அதை அட்டன் ஆ
இன்னொரு டென் டேஸ் இருக்குங்கய்யா லீவு. ஆ
ஆமாம், அதுக்குள்ளே அந்த டென் டேஸுக்குள்ளே தான் அது முடிஞ்சிடும். அது இந்த அடுத்த வெள்ளி சனி ஞாயிறு தான்.
சரி சரிங்க.
நீங்கள் அதையும் கூட அட்டன் பண்ணுங்கள். இல்லை இறையருள் தியானம்னு ஒரு தியானத்தை கற்றுக் கொடுப்போம்.
சரி
அந்த தியானத்தை நீங்கள் எப்பப்பெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணீங்கன்னு சொன்னால் அந்த ப்ராப்ளத்துலேருந்து வெளியே வந்துடலாம்.
சரி
எல்லாமே இறைவன் தான் நடத்துகிறாருங்கிற உணர்வோடு நீங்கள் இருக்கும். எது நடந்தாலும் இறைவன் தான் நடத்துகிறாருங்கிற உணர்வோடு நீங்கள் இருந்தீங்கன்னா சீக்கிரம் அதுலேருந்து வெளியே வந்துடலாம்.
சரி, நன்றிங்க.
கேள்வி கேட்கவே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குதுங்க.
எப்படியா?
கேள்வி கேட்கவே கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது. அதுவே ஒரு பிரச்சனையாக இருக்குங்க.
சரி. இல்லை, அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் அதெல்லாம் தான் அகம் சார்ந்தது.
அது
அது அப்படி இருந்தால் இருந்துட்டு போட்டோம். ஏன்னா அவங்களுக்கு பழக்கமில்லாத ஒரு ஒரு இதை பண்ணுறீங்க, அப்போ அந்த மாதிரி பதட்டங்களோ ஒரு இதுகளோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இயற்கை தானே எடுத்துக்கிடுங்க.
சரி, இன்னொன்றுங்க ஐயா, நானும் இன்னொருத்தர் பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம்
அவர் என்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்குறாரு. என்கிட்ட அது தவறான கேள்விகளாக இருந்தாலுமே என்கிட்ட பதில் இருந்துமே அந்த டைமில் சொல்ல முடியறது இல்லைங்க.
ம்
கொஞ்சம் அவர் கொஞ்ச நேரம் கழித்து பதில் இருந்துமே சொல்ல முடியுதுன்னு சொல்லி அந்த டென்ஷனு, கோபம், இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. அது ஒரு
இது அவரும் உங்கள்கிட்ட மேலே கோவப்படுறாரா?
இல்லை, அவர் அவரோட ரியாக்ஷன் என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, உங்களுக்கு வந்து அவர்கிட்ட அவர் கேள்வி கேட்குறாரு, நீங்கள் பதில் சொல்லலைங்கிறதுனால கோபமா?
எனக்கு பதில் இருந்துமே சொல்ல முடியல.
பதில் சொல்ல முடியல.
ஆமாங்க, அந்த அந்த டைம் சொல்ல முடியல.
சரி.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அடடே சொல்ல முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி அது அவர் கூட கோபமான பதிலாக இருந்தாலுமே சொல்ல முடியறது இல்லைங்க.
ம். சரி சரி, எதுவாக இருந்தாலும் முடிஞ்சு போயிட்டுதுல்ல. இப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் கேள்வி கேட்கணும், இப்போ ஏதோ ஒன்று சொல்லணும்னுட்டு இருந்திருக்கு. ஆனால் அந்த நேரத்தில் உங்களால் சொல்ல முடியல, பதில் சொல்ல முடியல, அது முடிஞ்சு போச்சுல்ல. அப்புறம் அடுத்தாப்பில் நீங்கள் அதை போய் ஒரே ஒரி பண்ணிகிட்டு இருக்காதுங்க. அப்புறம் அடுத்த தடவை சந்திக்கும் போது வேணால் கேட்டு பாருங்கள், கேட்க முடிஞ்சுன்னா கேளுங்க, சொல்ல முடிஞ்சுன்னா சொல்லுங்கள். முடிஞ்சு போனதெல்லாம் நினச்சி வருத்தப்படாதுங்க. முடிஞ்சு போச்சுது, ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது, நீங்கள் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிது. அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் சொல்ல வேண்டியதை சொல்லாமல் போயிட்டீங்க, அதே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்சு போச்சுது, இன்னும் அடுத்தாப்புல ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சுன்னா சொல்லுவோம்னுட்டு எடுத்து.
சரிங்க.
வணக்கங்கய்யா.
ஆமாம்
நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் நம்மளுடைய மனசுக்கும் சம்மந்தம் இருக்கு இல்லைங்கய்யா.
ஆமாம்.
ஸோ அந்த இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அந்த கிளாஸ் அட்டன் பண்ணாத முன்னாடி வரைக்கும் எனக்கு உடம்பு சார்ந்து வரும்போது நான் ரொம்ப உடஞ்சி போவேன்.
ம்
அதனால எனக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லி ஒரு போயிடுவேன், ஒரு விஸ்தாரமான ஒரு நினைப்புக்கு போயிடுவேன்.
அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே போதுங்கிறதெல்லாம் இல்லாமல், ஐயோ இது என்ன பண்ண போகிறோம், குழந்தைங்கள எப்படி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் போகும். இதுக்கப்புறம் கொஞ்சம் நான் அதை பற்றின பயம் இல்லாமல் அதை பயணிக்க முடியுங்களா ஐயா? இப்போ இன்னைக்கு கிளாஸ் நான் அட்டன் பண்ணிட்டு போகிறேன். இதுக்கப்புறம் எனக்கு உடல் சார்ந்த ஒரு வரும்போது ஓகே, அதுக்கு என்ன விஷயமோ அதை பார்த்துக்கலாம் மருத்துவ ரீதியாக அப்படிங்கிறதோட மனசை நிறுத்திடணும்.
ம் இல்லை, அது போக என்னன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் என்ன அந்த பற்றி என்ன மாதிரி நினைக்கிறீங்கிற பொறுத்து இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு கீழே க விழுந்து காலில் அடிபடுது, அடிபட்ட இடத்துல காயம் ஏற்படுது, ப்ளீடிங்கும் இருக்குது.
ம் ம்
இப்போ அந்த காயம் வந்து வலி இருக்கிற காயம் சீக்கிரம் ஆறுமா, வலியே இல்லாத காயம் சீக்கிரம் ஆறுமா?
வலி இருக்கிற காயம்தான் சீக்கிரம் ஆறும்.
அப் அப்போ உண்மையில் வலி எதுக்கு வருது?
அந்த இதை இப்போ அந்த விஷயத்தை சரி பண்ண தான் வலியே வருது.
சரி பண்ணுறதுக்கு தான் வருது. அதே மாதிரி நமக்கு வந்து உடம்புல ஏதாவது ஒரு உபாதைகள் வந்துன்னு சொன்னால் உண்மையிலே பிரச்சனை வந்து அந்த உபாதை பிரச்சனை கிடையாது.
ஆ
அந்த உபாதை சரி பண்ணுறதுக்கு தான் ஒரு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு தான் உபாதை வருது.
ஓகே.
உடம்புல ஒரு ஃபீவர் வருதுன்னு சொன்னால் நமக்கு எதையோ ஒன்று ஹீல் பண்ணுறதுக்காக வந்திருக்குங்க.
ஆமாம், உள்ளே இருக்கிறது ஹீல் பண்ணக்கு தான் வருது.
அப்போ எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுக்கு வர உங்களுக்கு எதெல்லாம் தெரியுதோ இந்த தெரியுதோ வச்சு தானே பயப்படுறீங்க, ஏதோ நோயின்னு பயப்படுறீங்க.
ம் ம் ஆமாம்.
நமக்கு தெரிய உபாதை வந்து நோய் கிடையாது. அந்த உபாதைக்கு காரணமாக ஏதோ ஒன்று இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு தான் இந்த மாதிரி ஒரு உபாதை நமக்கு வருது.
ஓகே. ம்
அந்த உபாதை எல்லாத்தையுமே நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கிடுங்க.
ம் ம்
எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னாலே உங்கள் அணுகுமுறையே மாறிடும்.
ஓகே.
அப்போ நான் என்ன எல்லாமே சரியாக தான் நடக்குது, நல்லதுக்காக நடக்குது, ஹீல் பண்ணுறதுக்காக வந்திருக்குன்னுட்டு எடுத்துக்கிடுங்க.
பார்வை ஆ சரியாக தான் நடக்குது, வந்திருக்கு. ஓகேங்க.
எடுத்துக்கிட்டு நீங்கள் வேறு எதுவும் செய்ய முடிஞ்சுன்னா நீங்கள் பண்ணிக்கிடுங்க, அவ்வளோதான்.
ஆ ஓகே. மருத்துவ ரீதியாவோ இல்லை கை வைத்தியமோ எது வேணாலும்.
ஏதோ அப்படி பண்ணணுமா பண்ணிடுங்க.
ம். இன்னும் ஒரு கொஸ்டின்ங்க.
ம்
இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க மாற போகிறதில்ல. சார்லாம் சொன்ன மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ போன உடனே நம்மளை ஞானின்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. போன உடனே நம்மளை ஒரு பார்ப்பாங்க, கிண்டலாக கூட என் பையனே என்னம்மா ஒரு ஞானி எதிர்பார்க்கலாமா அப்படின்லாம் கேட்டான்.
சரி.
கட்டாயம் பார்க்கலாண்டான்னு சொல்லிட்டேன் நம்பிக்கையோட.
ம் சரி.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கவங்களே நம்மளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அவங்கள பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு வெறுப்புணர்வு வந்துக்கிட்டே இருக்குது.
ம்
அந்த வெறுப்புணர்வுங்கிறது என் மனசில் ஆழ் மனசில் போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு அவங்கள்ட்ட இந்த அந்த என்ன இதே தான் இருக்குது.
ம்
இவங்க என்ன கொஞ்சம் நல்லா இருந்திருந்தால் நம்ம லைஃப் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்க ஆரம்பிக்கிறேன்.
ம்
ஸோ அதுவே ஒரு வெறுப்புணர்வாகவும் மாறுது. நான் அதை மெயினாக அதை அதை அதுலேருந்து எப்படி நான் வெளியில் வர்றது, இதுக்கப்புறம் எப்படி அதை எடுத்துக்கிறதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ உங்களுக்கு இஷ்ட தெய்வம் ஏதாவது இருக்கா?
ம்.
இஷ்ட தெய்வம் எது?
வீரனார் எங்களோட குலதெய்வம்.
சரி, உங்கள் சரி, ஏதோ உங்களுக்கு ஏதோ ஒரு இஷ்டமான தெய்வத்தை எடுத்துக்கிடுங்க.
எனக்கு பிடிச்ச தெய்வம் சிவன். ஆமாம். ஆ.
இப்போ உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தானே நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அந்த பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர் வந்து உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய அவதாரம்ன்ட்டு எடுத்துக்கிடுங்க.
சரி சரிங்க, அவ்வளோதான், சாப்டரே க்ளோஸு.
எடுத்து ஆமாம், அவர் அவருடைய அவதாரமாக வந்திருக்காருன்ட்டு எடுத்துக்கிடுங்க.
அவங்கள வந்து ஆ.
எதை அவர் என்ன பண்ணாலும் உங்கள் இஷ்ட தெய்வம் தான் அந்த அவர் ரூபத்தில் இருந்து பண்ணுதுன்ட்டு எடுத்துக்கிடுங்க.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் அந்த ஒரு மாதிரி நினச்ச கஷ்டத்தை இனிமேல் பட படக்கூடாதுங்கிற நினச்சிட்டு வேணாம், அப்படி ஒரு விஷயமே இல்லை. ஓகே, நம்ம லைஃப்பை போய் என்ன இருக்குதோ அன்னன்னைய தினம் லைஃப்பை வாழ போகிறோங்கிற.
ஆமாம், அது நம்ம சாதாரணமாக பண்ணுறோம். இப்போ இது ஒரு பெக்குலியர் கேஸ்.
ஆமாம் ஆமாம்
அது இந்த பெக்குலியர் கேஸை நாம் ஏதோ ஒரு வகையில் அதை நம்ம அட்ரஸ் பண்ணணும் அதை.
ஆமாம்.
அப்போ அதை நீங்கள் உங்கள் இஷ்ட தெய்வமாக எடுத்துக்கிடுங்க. இஷ்ட தெய்வத்தினுடைய ஒரு அவதாரமாக வந்திருக்கிறாரு, வந்து பண்ணுறாரு, அவர் ஏதோ நல்லது தான் பண்ணுறாருன்ட்டு எடுத்து அதில் அதை வந்து அதில் உறுதியாக இருங்க.
அவதாரமாக எடுத்து. சரிங்க.
அந்த இஷ்ட தெய்வத்தினுடைய அவதாரம் தாங்கிறதுல உறுதியாக இருங்க. எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது.
ஓகே, அதை ஆ சரி, நன்றி. என்னுடைய இந்த பிறந்த நாளுக்கு ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஆசீர்வாதம் வாங்குறது பயங்கர சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன், ஆசீர்வாதமாகவும் ஃபீல் பண்ணுறேங்க ஐயா நான் அதை.
சரி சரி. பன்னிரெண்டு வகையான தியானங்களை நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வித்தியாசமான தியானம், நீங்கள் வேறு எங்கேயுமே இதை கற்றுருக்க முடியாது. ஆனால் நாங்கள் வந்து கற்றுக் கொடுக்குற தியானம் வந்து இது நானே வந்து டெஸ்ட் பண்ணி நானே உருவாக்கின தியானம். சில தியானங்கள்லாம் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆனந்த அனுபவங்கள் கிடைக்கும். எந்த பிரச்சனையுமே உங்களை தாக்காது. வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான தியானம். சிலவங்களுக்கு அந்த தியானத்தை பண்ணினா சிலவங்களுக்கு சில சித்துக்கள் சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. நாளைக்கு என்ன நடக்கும், நம்ம இங்கே இருக்கும் பொழுதே சில மற்ற எங்கெங்கெல்லாம் உள்ள காட்சிகள்லாம் நமக்கு இங்கேயே தெரிகிற மாதிரிலாம் கூட சில சக்திகள்லாம் கூட கிடைச்சிது. ஏன்னா இதில் கொஞ்சம் லிமிட்டடாக தான் ஆட்களை எடுக்கிறோம், நிறைய கூட்டமாக எடுக்கிறது இல்லை. அதனால் நீங்கள் வாய்ப்பு இருந்ததுன்னா கலந்துக்கிடுங்க.